ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தளம்பரை போலும் ஈட்டனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை பூந்தில் விதிரை போட்டுறானே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வரகா குரு சசத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நம. குரவே சர்லோகனாம் பிசே பரவினாம் நிதேஸ்வர வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியே நமக. வணக்கம். நான் பொன்லோகம் ஜோதிடர் குடும்பத்திலிருந்து பேசுகிறேன். இன்றைய தினம் நம்ம எதை பற்றி பார்க்கலாம் அப்படின்னா, இந்த ராகு கேது தோஷங்களை பற்றி பார்க்கலாம். அதாவது ஒரு ஜாதகத்தில் லக்னத்தில் ராகு 7ல் கேது அல்லது லக்னத்தில் கேது 7ல் ராகு இருந்தால் இதை வந்து ராகு கேது தோஷம்னும், லக்னத்துக்கு 2ல் ராகு 8ல் கேது அல்லது லக்னத்துக்கு 2ல் கேது 8ல் ராகு இந்த அமைப்பில் இருந்தால் அதை நாகதோஷம்னு சொல்லி இந்த ஜாதகங்களை எல்லாம் வந்து அதே மாதிரி இருக்கக்கூடிய ஜாதகங்களை தான் சேர்க்கணும்னு நிறைய ஒதுக்கி ஒதுக்கி வச்சிடுறாங்க. இதனால் நிறைய பேர்த்துக்கு திருமணம் ஆகாமல் நின்று போகிறது, லேட் ஆகுது, இதனாலேயே பல பிரச்சனைகள் வருது. அதனால் வந்து இந்த ராகு கேது தோஷம் வந்து எல்லாத்தையும் எதுவும் செய்யாது. இந்த யாருக்குமே ஒருத்தர் ஒன்றா ராகு திசையை சந்திப்பாங்க, இல்லைன்னா கேது திசையை, ரெண்டில் ஏதோ ஒரு திசையை சந்திப்பாங்க, நிச்சயம் சந்திப்பாங்க அப்படிங்கிறத சொல்லலாம். அதனால் இந்த ராகு கேதுகள் நல்ல அமைப்பில் இருக்கும்போது நல்ல சுபருடைய சேர்க்கை, சுபருடைய பார்வை அல்லது அந்த உச்சம் பெற்றவனுடைய வீட்டில், ஆட்சி பெற்றவனுடைய வீட்டில் இந்த மாதிரிலாம் அமைப்பில் இருக்கும்போதும், அது குறிப்பிட்ட ஒரு 5 இடங்களில் ராகு இருக்கும்போதும் மிக நல்ல பலன்களையே செய்யும். அப்படிங்கிறதுனால இது இந்த ராகு கேது அளவுக்கு நமக்கு நல்ல பலன்களை செய்யக்கூடிய கிரகங்கள் வேறு எதுவும் இருக்க முடியாது. எனவே அந்த அதனால் அந்த அதை சொல்லி ஒதுக்காமல் உண்மையிலுமே ராகு கேதுகள் தோஷம் செய்யக்கூடிய நிலைமையில் இருக்குதா அப்படின்னு பார்த்து அதுக்கு பிறகு தான் அந்த ஜாதகங்களை வேறு மாதிரி அதை இணைக்கணுமா, என்ன செய்யணும், ஏது செய்யணுங்கிறது, இந்த ராகு திசை கெடுதல் செய்யுமா, கேது திசை கெடுதல் செய்யுமா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து தான் இணைக்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஏன்னா ராகு கேதுகள் தான் நம்மளுடைய பூர்வ புண்ணிய பலன்களை எல்லாம் எடுத்து கொடுக்கக்கூடிய கிரகங்கள். அதனால் கொஞ்சம் அதை பற்றி நாம் சிந்திக்கணும். எனவே அப்படி ஒரு சமயம் இந்த ராகு கேதுகள் நமக்கு நற்பலனை தரக்கூடிய நிலைமையில் இல்லை, அது தோஷங்களை செய்யக்கூடிய நிலைமையில் இருக்குது அப்படின்னா அதுக்கு பரிகாரம், எளிய பரிகாரம் அப்படின்னா இந்த ராகுங்கிறது 18 வருடம் அதனுடைய திசாகாலம். அதே மாதிரியே அந்த ராகு 18 சித்தர்கள் அவருடைய இது ஜீவசமாதிகளுக்கு போய் வணங்க முடிஞ்சால் வணங்கலாம். அப்படி இல்லைன்னா சில சிவன் கோயிலில் அந்த 18 சித்தர்கள் சிலைகள் இருக்கும். அந்த சிலைகளை போய் பார்த்து வணங்கிட்டு வர்றது, உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தில் நாளில் போய் அதை வணங்கிட்டு வர்றது மிகச்சிறந்த நல்ல பலன்களையே கொடுக்கும். இதை ஒரு ராகு காலத்தில் செய்யும்போது மிகப்பெரிய பலன்களை கண்டிப்பாக அனுபவிக்க முடியும். நல்ல நிலைமை, நல்ல அந்த ராகுனுடைய தோஷங்கள் குறைந்து உங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனைகள் வராத அளவுக்கு தடுத்துக்கலாம். அதே மாதிரியே கேதுவுக்கு வந்து இந்த சப்த ரிஷிகள் அப்படிங்கிற சொல்லக்கூடிய 7 ரிஷிமார்களை வந்து, ஏன்னா அது கேதுனுடைய திசாவருஷம் 7, அது அதே மாதிரி அந்த 7 சப்த ரிஷிகளை வணங்கும் போது உங்களுக்கு அந்த கேதுவினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் சற்று குறைந்து அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல இது ஏற்படக்கூடிய வாய்ப்பு, பெரிய துன்பங்கள் இல்லாமல் ஓரளவுக்கு பெரிய துன்பங்கள் இல்லாத அளவுக்கு நல்லபடியாக வாழ்க்கையை அந்த திசையை கடந்து போகக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு ஒரு அமைப்பு ஏற்படும். இந்த ரிஷிகள்மார்களுக்கு, அதாவது இன்னும் அவர்களுக்கு வந்து அந்த என்ன பரதேசிகளாக உட்காந்துருக்கக்கூடிய சாமியார்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து ஏதாவது உணவோ அவங்களுக்கு உடை இதே மாதிரி இதெல்லாம் வாங்கி கொடுத்தீங்கன்னா நிச்சயமாக அது வந்து இன்னும் நல்ல பலனை கேது திசையில் செய்யும். கெடுதல் செய்யாமல் தவிர்க்கும். ஏன்னா கெடுதல் செய்யாமல் இருந்தாவே அதுவே பெரிய நல்ல பலன் தான். அதனால் வந்து தயவு செஞ்சு இந்த ராகு கேது தோஷம் என்று எதையும் ஒதுக்காமல் தயவு செஞ்சு உண்மையிலேயே ராகு கேது இருக்குது, தோஷம் வேலை செய்யுமா தோஷமா அப்படின்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய ஒரு முடிவு எடுக்கிறது நல்லது. எல்லா ஜாதகங்களையும் ஒதுக்காமல் இருக்கிறது நல்லது. எனவே இந்த பரிகாரத்தை செஞ்சு நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற்று நல்லபடியாக வாழணும். இறைவனை வணங்கி வர முடித்துக்கொள்கின்ற பதிவை முடித்துக் கொள்கிறேன். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.